அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலிலிருந்து தினம் ஒரு பாடல்களாக பார்த்து வருகிறோம். இன்று ஜீவன் உற்பத்தி, அதாவது உயிர் எப்படி உற்பத்தியாகிறது என்பதை கருக்கடை வைத்தியம் ஐந்தாவது பாடலில் சொல்கிறார். விழுந்தது லிங்கம், விரிந்தது யோனி, ஒழிந்தது முதலைந்து உயிரோடேறி, தெளிந்தது அப்பு தேற்றும் குணமும் பொழிந்தது புகுந்தது புணர்கின்ற போதே. மறுதடவையும் இந்த பாடலை காண்போம். விழுந்தது லிங்கம், விரிந்தது யோனி, ஒழிந்தது முதலைந்து உயிரோடேறி, தெளிந்தது அப்பு தேற்றும் குணமும் பொழிந்து புகுந்தது புணர்கின்ற போதே. கணவன் மனைவி இருவரும் குழந்தையை விரும்பி கூடியிருக்கும் போது ஆணின் உடம்பில் இருந்து லிங்கத்தின் மூலமாக உயிர் நீரான சுக்கிலம் பாய்ந்து யோனிக்குள் புகும். அப்போது அதை ஏற்றுக்கொள்ள யோனியானது விரிந்து கொடுக்கும். அந்த சமயம் சுக்கிலமும் சுரோனிதமும் ஒன்றுடன் ஒன்று கலந்து நிற்கும். கலந்து நின்று சிசு உருவாகும். இதையே சிசு என்றால் குழந்தை உருவாகும் என்கிறார். இதையே இப்பாடலில் திருமூலர் சொல்கிறார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.